எப்பயாவது தோல்வி அடைஞ்சால் பரவாயில்ல, என் வாழ்க்கையில் எப்போவுமே தோல்வியாகவே தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சாதாரணமாக எல்லாருமே தோல்வி வெற்றிகளுக்கான படிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே ஓகே தான். ஆனால் அதை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய வலி அப்படிங்கிறது. வெற்றிக்கான முதல் படி அப்படிங்கிறது எல்லாமே உண்மைதான், ஒத்துக்கிறேன். ஆனால் அனுபவிக்கும் போது ரொம்பவே வலியாக இருக்கும். அதை தாண்டி அவங்க அதுலேருந்து வெளி வர்றதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. ஏதாவது 1-2 விஷயத்தில் தோல்வி அடைஞ்சால் நம்மளை நாமே தேத்திக்கலாம். தொடர்ந்து தோல்வியாகவே இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் பக்குவம் அடைகிறீங்க அப்படிங்கிறத தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி தோல்வி அடையிறோம் அப்படின்னும் பொழுது நீங்கள் அதுக்காக கவலைப்படக்கூடாது. முயற்சியே பண்ணாமல் தோல்வி அடைஞ்சிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே இருக்கிறத காட்டிலும் முயற்சி செஞ்சுட்டு தோல்வி அடையிறதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. நீங்கள் அந்த விஷயத்தில் இன்னுமே ஸ்ட்ராங்காக அடுத்த முயற்சியில் உங்களுடைய அடிகள் வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக எடுத்து வைப்பீங்க. நம்மளை நாமளே வலிமையாக்கிக்கிறதுக்கும் எதிர்காலத்தை எதிர்கொள்றதுக்கு ஒரு தனி தைரியமும் நமக்கு வந்து உருவாகும். ஒரு சிலர் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தோல்வியா அடப்போப்பா எனக்கு இது வந்து பழகிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய வெற்றி வந்து காத்துட்ருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். தோல்விகளை நம்ம எதிர்கொள்ள எதிர்கொள்ள நம்ம மனசில் வலிமைங்கிறது அதிகமாகும். தோல்வியை எதிர்கொள்றதுக்கான வலிமையும் துணிர்ந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம போராடணும் அப்படிங்கிற ஒரு ஊக்குவிப்பும் நமக்கு நம்மளே கொடுத்துக்கணும். யாராச்சும் நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்களா, நம்ம இந்த தோல்வியிலேருந்து வெளியே வர்றதுக்கு யாராவது நம்மளை உறுதுணையாக இருப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கறத காட்டிலும் உங்களுக்கு நீங்களே உறுதுணையாக இருக்கிறது தான் எப்பவுமே நிரந்தரமானது. யார்கிட்டயுமே உங்கள் தோல்வியை ஷேர் பண்ணுறதை விட உங்களுக்கு நீங்களே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நீங்கள் வந்து வெற்றி அடையிறதுக்கு அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக அமையும். நம்ம ஒவ்வொரு முறை தோல்வி அடையும் போதும் நம்மளுடைய பலம் என்ன, நம்மக்கிட்ட இருக்க பலவீனம் என்ன அப்படிங்கிறத நம்ம நாமளே கண்டறியறதுக்கு நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கக்கூடியது இந்த தோல்வி தான். ஒரு படிப்புலையோ இல்லை வந்து ஒரு தொழிலையோ இல்லை வந்து வாழ்க்கையிலையோ நம்ம தோல்வி அடையும் பொழுது அடுத்த முயற்சியை நம்ம வேறு கோணங்களில் யோசித்து நம்ம வந்து அந்த முயற்சியை எடுப்போம். அப்போது நம்மளுடைய யோசனையும் சிந்தனை திறனையும் அந்த தோல்விங்கிறது அதிகப்படுத்துது அப்படிங்கிறத உணர்வீங்க. முதல் தோல்வியில் நம்ம வந்து ஒரு ஆறுதலை தேடுவோம். அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து தோல்வி அடையும் பொழுது நம்ம எந்த ஒரு ஆறுதலையுமே தேட மாட்டோம். நம்ம மனசு தானாகவே பக்குவப்பட ஆரம்பிச்சிடும். அனுபவம் தான் மிக சிறந்த ஆசான் அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மைதான். நம்ம தோல்வி அடைய அடைய நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படும். நம்ம வெற்றி பாதையை நம்ம வந்து நடக்கிறதுக்காக நமக்கு அந்த தோல்வி வந்து உதவியாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், அப்போ நம்ம வெற்றி அடையவே கூடாதா அப்படின்னு நினச்சிங்கன்னா வெற்றி அடையணும். ஆனால் பல தோல்விகளை தாண்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி அப்படிங்கிறது நிலையானதாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சந்தோஷமே ஒரு தனியாக தான் இருக்கும். நம்ம எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியிலையுமே நம்ம வெற்றி அடைவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. தோல்விங்கிறது வாழ்க்கையில் ஒரு பகுதி தானே தவிர தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளோட வாழ்க்கைக்கு நம்மளே ஒரு இலக்கு அப்படிங்கிறது அமைக்கணும், ஒரு கோல் இருக்கணும். என்னுடைய லைஃப்பில் நான் இதை வந்து அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கோல் நீங்கள் செட் பண்ணிக்கணும். அதை வந்து நீங்கள் அடையிறதுக்கு எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சாலும் முயற்சிங்கிறத விடாமல் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணும்பொழுது அந்த முயற்சியும் உங்களுடைய அனுபவமும் நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இந்த ஒரு பழமொழி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இந்த இடத்துல நான் அதை சொல்லணும்னு விரும்புகிறேன். ஒளி தாங்குற கல் தான் அழகான சிற்பமாக மாறுது இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு மனிதனும் ஒப்பிட்டு பார்க்கணும். சாதாரணமாக இருக்கக்கூடிய கல் அதை வந்து ஒளியால் அடித்து அதை எத்தனை அடி தாங்கி அதன் பிறகு ஒரு அழகான சிற்பமாக அது மாறும்பொழுது தான் எல்லாருமே அந்த கல்லை கூட சிற்பமாக நினச்சி கொண்டாடுறோம் பார்த்தீங்களா? ஒளி அடி தாங்க முடியாமல் ஆரம்பத்திலேயே அந்த கல் வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிருந்தா அந்த சிற்பமாக மாறி இருக்க முடியாது பாருங்க. அதே மாதிரி தான் மனிதருமே நமக்கு தோல்வி ஏற்படுது அப்படின்னும் பொழுது நம்ம வந்து தோல்வியை ஏற்றுக்கொள்ள பழகிட்டு அடுத்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு வெற்றி அடையிறதுக்கு தான் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆண் ஆகட்டும் பெண்ணாகட்டும் அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. பொதுவான ஒரு கருத்து தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி மோட்டிவேஷ்னலான வீடியோ ஸ்பீச் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை உங்களை மோட்டிவேட் பண்ணுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடியோவை லைக் பண்ணும்போது இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். லைஃப்பில் வரக்கூடிய சின்ன சின்ன ஃபெயிலரை கூட ஃபேஸ் பண்ண முடியாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த ஸ்பீச் வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து போடலாமா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் எத்தனையோ ஃபெயிலர்ஸை தாண்டியிருப்பீங்க, அதையும் மீறி முயற்சி செஞ்சு நீங்கள் வெற்றி அடைஞ்ச விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதில் பெஸ்ட்டான கமெண்ட்டை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை வந்து வேறு யாராவது பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. இதே மாதிரி ஆல்ரெடி நம்ம சேனலில் பெண்கள் ஒரு 5 விஷயத்தை சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம மேலே பொறாமப்படுறவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படியெல்லாம் உஷாராக இருந்துக்கணும், எந்தெந்த குணங்கள் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத பற்றியுமே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
உங்களுடைய வெற்றியை கமெண்ட்ல பகிர்ந்துக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. எல்லாருமே ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கலாம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.